பாருங்க ரியானை மிஷினில் உட்காந்து துணி வெட்டுறதுக்கு மடித்து போட்டுக்கிட்டு இருக்கேன். பால் வாங்கி வச்சுட்டேனா, பால் வேணுமா? பால் ஊற்றாத வந்துட்டேனா? பால் வேணுமா? பால் வேணுமா? துணி தைக்கிறேங்க பாருங்க வந்து மிஷினில் வந்து. அண்ணம்மண்டி அம்மடி பால் வேணுமாமே அம்மா குட்டிக்கு. பால்காரர் வந்துட்டு போயிட்டாரா? பால்காரர் வந்து எனக்கு முன்னாடி ஓடி கேட்டுக்கிட்டு நிற்கிறது. நீ பாத்திரம் எடுத்துகிட்டு போய் பால் வாங்க வேண்டியது தாண்டி. என் தங்க பொண்ணு பொழுதுக்கு பாலே குடிக்குதுமா. பால் மீன், பால் மீன் மட்டும்தான் இறங்குது. பாருங்கள், மிஷினில் துணி வெட்டலான்னு போட்டு வெட்டிகிட்டு இருக்கேன். பால் வாங்கி வச்சுட்டு வந்துட்டேனா, இப்போ பால் வேணுமா? அந்த கவுளி இருக்குது பாருங்களா. ஏய் அம்மா அடிச்சிருவேன், பிடிக்கக்கூடாது சாமி. ஆனாண்டி சாமிக்கிட்ட இருக்குது, பிடிக்கக்கூடாது, அடிச்சிருவேன் அடிச்சிருவேன். அங்கே பார்க்குது பாருங்க, அங்கே மேலே இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? சாமிக்கு மேலே இருக்குது, பிடிக்காத சாமிடி, பிடிக்கக்கூடாதுடி, அடிச்சிருவேன் அடிச்சிருவேன், பார்க்காத. அடிப்பேன், அங்கெல்லாம் ஏறக்கூடாது. இங்கே பாரு சிம்பா, சிம்பா சாமிக்கு மேலே இருக்குது, ஒன்றும் பண்ணாத. சாமிக்கு மேலே இருக்குது சாமி, பிடிக்கக்கூடாது சாமி. அவன் பட்டு பிடிச்சி கடிச்சு போட்டுருவார், சாப்பிடலாம் மாட்டார். ஆனால் சாமி சாமிடா பிடிக்கக்கூடாதுடா, இறங்கடா கீழே. துணி வெட்டுற ஒருத்தருக்கு மடித்து போட்ட பாருங்க எப்படி வந்து உக்காந்துட்டு இருக்காரு. பால்காரர் வந்தாருன்னு பால் வாங்கி வச்சுட்டு உக்காந்துட்டேனா, பால் ஊற்றாத வந்துட்டேன், அதுக்காக இறங்கடா கீழே. பாருங்கள், எங்கள் சிம்பாவுக்காக புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி போடுறேன் பாருங்கள் எங்கள் சிம்பா என்னென்ன பண்ணுறாரு. ரியானுக்கு உடம்பு சரியில்லைங்க, அதனால் ரியானை வீடியோவே போடலை. ஒரு வாரமாக உடம்பு சரியில்லாத இருக்கார். டெய்லி ஆஸ்பத்திரி காரில் கூட்டிகிட்டு போகிறோம், டெய்லி ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். நிறைய செலவு பண்ணிகிட்ருக்கோம், இன்னும் சரியாகலை. இன்றைக்கி தான் கொஞ்சம் சுமாராகிட்டு சாயந்தரம் கொஞ்சம் சாப்பிட்ருக்காரு. அதனால தான் ரியான் வீடியோவே போடல. ஏய் சிம்பா குட்டியே, சிம்பா டெய்லி போடுறேன் பாருங்கள். என்ன அநியாயம் பாருங்க, பால் வேணும்னு வெட்டுற துணியில் வந்து உக்காந்துட்டு கத்திட்டு இருக்காரு.